Narpavi Divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இன்னைக்கோட தலைப்பு, ரொம்ப கஷ்டப்படுறேன், வேலைக்கு போகிறேன், டெய்லி போகிறேன், ஆனாலும் என்னோட இன்கம் என்னால் சேவ் பண்ண முடியல, கடன் போயிடுது, இஎம்ஐ போயிடுது, வளர்ச்சியில் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறேன். ஸோ இது எல்லாருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லார்கிட்ட ஆதார் கார்டு இருக்கோ இல்லையோ, லோனு இஎம்ஐ வந்து எல்லார் பேர்லேயும் இருக்குதுங்க. அப்போ இதுலேருந்து நான் எப்படி விடுவிக்கிறது, எப்படி நான் இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வர்றது, அது ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது வந்து என்னோட உத்தியோகத்தில் எனக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை, நான் எவ்வளோ எஃபெக்ட் போடுறேன், அதோட ரிசல்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உத்தியோகம் செய்யலாமா, தொழில் செய்யலாமா, இதெல்லாம் ஜாதகத்தில் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். கண்டிப்பாக ஒரு ஜாதகத்து ரீதியாக உங்களுடைய உத்தியோகத்தை தொழிலை நிர்ண நிர்ணயிக்க முடியும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ண முடியும். எப்படி? உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த லக்னத்துலேருந்து ஆறாம் பாவம், ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடியது உத்தியோகஸ்தானம் அப்படிங்கிறதும் ஆறாம் பாவம். அப்போது ஒரு ஜாதகத்துல ஆறாம் அதிபதி எப்படி இருக்காரு? கேந்திரத்துல இருக்காரா, திரிகோணத்துல இருக்காரா, சுபஸ்தானத்துல இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, அவருடைய ஸ்டேட்டஸை பொறுத்து தான் உங்களோட உத்தியோகம் எப்படி அமையும். பத்து கோடி போட்டு ஒரு ப்ராஜெக்ட் உங்க பேர்ல கொடுத்தாலும் ஆறாம் அதிபதி சப்போர்ட் பண்ணலன்னா அது ஜீரோ தான். அப்போ உடனே கேட்குது, எப்போதான் அவர் சப்போர்ட் பண்ணுவார், இப்போ கேட்டு சொல்றீங்களான்னு கேட்குது கேட்குது. அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய தசா புத்தி, நடக்கிற தசா புத்திக்கு ஏற்ப உங்களோட செயல்கள், அதாவது அஸ்ட்ராலஜின்றது என்னன்னா ஒரு வழியான கவுன்சிலிங். உங்களுக்கு எந்த பாதை சரியா இருக்கும், உங்க ஜாதக ரீதியா உங்க பாதையை தேர்வு செய்து கொள்றது தான் அஸ்ட்ராலஜி. அப்ப ஆறாம் அதிபதி உங்க ஜாதகத்துல வீக்கா இருக்குங்க, மைல்டா ஒரு வேலை பார்த்துக்கோங்க, சைட்ல ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வச்சு பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இல்லைங்க உங்க பேர்ல தொழில் செஞ்சாக்கா நஷ்டம் தான் கிடைக்கும், உங்க பசங்களோ இல்லை உங்க ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ இல்லை அப்பா பேர்லையோ யார் ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கோ அவங்க பேர்ல பிஸ்னஸ் பண்ணுங்க, அது சக்சஸை கொடுக்கும். அதே போல சில ஜாதகங்கள்ல லக்னங்களா பிரிப்பாங்க, சரம் ஸ்திரம் உபயம்னு. சரலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த பிஸ்னஸ் செஞ்சாங்கன்னா லாஸ் தான் கொடுக்கும். அப்போ சரலக்கணம் என்ன? மேஷம், கடகம், துலாம், மகரம். ஏன் சரலக்கணத்துக்கு சொந்த பிஸ்னஸ் ஆகாது? சரலக்கணம்னு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா லாபஸ்தானம் தான் பாதகமாக அமையும். அப்போ லாபமே உங்களுக்கு நெகட்டிவாக அமைஞ்சிருக்கு இந்த லக்னத்துக்கு அப்படின்ற போது இவங்க லைஃப் லாங் ஒரு ஜாப் பண்ணுறது தான் சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்திர லக்கணம், ஸ்திர லக்கணம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு பிஸ்னஸ் சக்ஸஸை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி எந்த ஒரு நெகட்டிவ் ஸ்தானத்துலையும் இல்லை.
அப்போ ஒன்பதாம் பாவம் பாதகமாக போய் அப்போ இவங்க இருக்கிற ஊரை விட்டு வெளியூர் போனாங்கன்னா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஸ்டேபிளாக ஒரு கடையை போட்டுட்டோ இல்லை ஒரு ஆஃபீஸ் போட்டுட்டோ உட்காரும் போது அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். உபய லக்கணம் அது என்ன? ஸ்திர லக்கணம் என்னென்ன லக்கணம்? ரிஷபம், கன்னி, விருச்சகம், கும்பம். அப்போ உபய லக்கணம் என்னென்ன? மீன, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இவங்க என்ன செய்யலாம்? ஓன் பிஸ்னஸும் பண்ணலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இவங்களுக்கு செட்டே ஆகாது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு எடுத்துக்க பார்த்தீங்கன்னா உபய லக்கணம் தான். ஓகே, அப்போது நான் உபய லக்கணம் தான் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுற சரியாக ப போயிட்டு தான் இருக்குது. அப்போது உங்கள் ஹாரோஸ்கோப்பில் அந்த பிளானட் நல்ல பொசிஷனில் உட்காந்துருக்கும். அப்போ இது வந்து அந்த தசாபுத்தி வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனாலும் ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்தை உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கும், உரு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் பிறப்பு ஜாதகம். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, என் நட்சத்திரத்துக்கு நான் பார்த்து சொல்லுங்கள், இந்த வேலையை நான் செஞ்சிடலாமா பண்ணிடலாம். பிறப்பு ஜாதகம் இருந்துச்சுன்னா அக்யூரேட்டாக உங்களுக்கு தொழில் தான் அமையுமா, உத்தியோகம்தான் அமையுமா, இல்லை பார்ட்னர்ஷிப்பாக அமையுமா? இந்த பார்ட்னர்ஷிப் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழிலுக்கு சொன்னோம், நம்ம பேர் சரியில்லைன்னா கூட இருக்கிறவங்களை யார் பேர் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கலான்ட்டு. இந்த பார்ட்னர்ஷிப் வந்து பண்ண பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத பார்ட்னர்ஷிப்பாக சிறப்பாக அமையும், இல்லை சைலண்ட் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும். முடிவு இவங்க தான் எடுக்கிற மாதிரி இல்லாத அமைப்பு இருந்து எடுத்தாங்கன்னா அதுவும் லாஸை கொடுத்துரும். இது நார்மல் பிஸ்னஸ் டெக்னிக். ஆனால் இதை வந்து ஹாரோஸ்கோப்பில் வந்து எப்படி ஈஸியாக சொல், இந்த லக்னத்தில் பிறந்துட்டியா இது செட் ஆகும், இது செட் ஆகாது. அப்போ சர லக்னம் மேஷம், கடகம், துலாம், மகரம் லைஃப் லாங் ஜாபுன்னு இருக்கிற வரைக்கும் எந்த ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. இல்லை நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு உட்காரும்போது தான் நிறைய விஷயங்களை இப்போ ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆமாண்ணா கமெண்ட்ஸில் உடனே போடுங்க. ஸ்திர லக்னம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் நல்லா இருப்பாங்க. ஒரு ட்ராவல் ஏஜென்சி, ட்ராவல் சம்மந்தப்பட்டது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் இதோட ஒரு உத்தியோகத்தையும் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டாக போகும்போது தான் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போது என்ன செய்யலாங்க? உங்கள் ஹாரோஸ்கோப்பில் எது செட் ஆகும், எந்த பாதை செட் ஆகும்னு எடுத்துகிட்டு போகும்போது சிறப்பாக இருக்கும். சரி, இல்லைங்க என்னால் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஜாதகத்தில் இருக்க அமௌண்ட் இல்லை, தசாபுத்தி காலம் இல்லை, இந்த உத்தியோகத்துலேயும் நான் ஜெயிக்கணும்னா என்ன செய்யலாம்? உத்தியோகம்னா என்ன ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஆன் டைமுக்கு ஆஃபீஸில் போய் உட்காந்து உங்களோட ப்ரா ஒர்க்ஸை முடிச்சுட்டு ஆஃப் டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுறது. அப்போது நவ கிரகத்தில் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் கரெக்டாக ஆறு மணினா நான் சூரியன் உதிச்சிடுவேன், பன்னெண்டு மணினா உச்சிக்கு போயிடுவேன், ஆறு மணிக்குனா சன்செட் ஆயிடுவேன். ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்களோட வேலையை பஞ்சுவாலிட்டியாக செய்கிற ஒரே பிளானட் சூரியன் தான். அப்போது சிவ வழிபாடு பண்ணும்போது சூரியனுடைய அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமான். அப்போ சிவ வழிபாடு பண்ணும்போது அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாடை ஒருத்தர் தொடர்ந்து ஒரு வருடத்துக்கு இருபத்தி நாலு பிரதோஷம், கரெக்டாக தொடர்ந்து அந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணி அந்த பிரதோஷத்தில் போய் ஒருத்தர் நின்று தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சிட்டு இருக்கும்போது உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள், உத்தியோகம் சார்ந்த ஸ்ட்ரெஸ்னஸ் எது இருந்தாலும் அதோட வீரியங்களை குறைத்து கொடுக்கும். மொத்தமாக உங்கள் கர்மாவை அது எடுத்துரும்னா கண்டிப்பாக கிடையாது. பிறந்த கர்மா கண்டிப்பாக உடம்புல இருக்க தான் செய்யும். அப்போ இதோட வீரியத்தை குறைச்சி கொடுக்கும், உங்களுக்கான பாதையை அமைச்சு கொடுக்கும். சரி, நான் பிரதோஷத்துக்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து இந்து மதம் கிடையாது அப்படின்றவங்க, அதாவது சூரியன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பறவைகளை எடுத்துக்கலாங்க. பறவைகளுக்கு அதிகமாக உணவு கொடுக்கறது, இந்த உணவுகள் கொடுக்கறது கூட சில விஷயங்கள்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வராத பணங்களை வர வச்சு கொடுக்கும். உங்களோட உத்தியோகத்தில் ரொம்ப வருஷமாக எனக்கு இது அமௌண்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க, கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் ஏற்றுறது இல்லையா, எனக்குன்னு ஏற்ற ஒரு வேலை அமையணும் அப்படிங்கிறவங்க இந்த பறவைகளுக்கு உணவு கொடுக்கறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஜோதிடம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு டாக்டர், நான் வந்து ஒரு இன்ஜினியர், நான் வந்து ஒரு கேட்ரிங் பண்ணுறவங்க, நான் ஒரு பியூட்டி பார்லர், இப்படி இருக்கக்கூடியவங்க ஒரு தொழிலை வச்சு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு அஸ்ட்ராலஜர், ஒரு ஜோதிடர்ன்றது எல்லார் தொழிலையும் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் என்னன்றதை அவங்க ஜாதகத்தை வைத்து கணித்து தெளிவாக சொல்ல முடியும். அதே போல் இதையும் வகுப்பாகவும் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்க தாராளமாக அஸ்ட்ராலஜி கோர்சஸ், அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு ஜோசியம் வருமாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடரும் மருத்துவரும் ஒருத்தராக இருந்தாங்க. ஒரு குடும்பத்தை எடுத்திங்கன்னா எங்கள் தாத்தாலாம் மருத்துவம் கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும்னு எல்லார் வம்சத்துலேயும் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஜோதிடர் தனியாக வந்தாங்க, மருத்துவர் தனியாக வந்தாங்க. ஆனால் இப்போ கட்டத்துக்கு என்ன இருக்குன்னா செலக்டிவ் கோர்ஸாக ஆயிடுச்சு. டாக்டர் படிக்கலாமா இல்லை அஸ்ட்ராலஜி படிக்கலாமான்னு. ஸோ ஜோதிடம்ன்றது வந்து கால்குலேஷன் தான், யார் வேணும்னாலும் படிக்கலாம். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணிட்டு உங்களுடைய வாழ்க்கை முறையை ஆரம்பிக்கும் போது மிக சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கும். நன்றி.